பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நாயே? டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியிலேருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார். பாலியல் தொழிலாளினா நான் இன்னைக்கு வந்து எங்க அக்கா வச்சுட்டு பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா. நாசமா போவாடா நீ, நாசமா போவாடா. என்னோட கண்ணீரும் நீ என்ன பண்ண போது பார், உன்னை என்ன பண்ண போது பார். நான் பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நாயே? டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியிலேருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார். பாலியல் தொழிலாளினா நான் இன்னைக்கு வந்து எங்க அக்கா வச்சுட்டு பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா. நாசமா போவாடா நீ, நாசமா போவாடா. என்னோட கண்ணீரும் நீ என்ன பண்ண போது பார்.
நடிகை vijayalakshmi ஒரு பாலியல் தொழிலாளி என்றும் அதற்கான ஆதாரம் தன்னிடம் இருப்பதாகவும் சற்று முன்னர் seeman செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்த நிலையில் அதற்கு பதில் தரும் விதமாக நடிகை vijayalakshmi கண்ணீர் மல்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்னுடைய கண்ணீர் சும்மா விடாது என்றும் நான் பாலியல் தொழிலாளியா என்றும் vijayalakshmi கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கிறார். மேலும் சீமானுக்கு சாபம் விடும் வகையில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதன் காட்சியை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இனி நிம்மதியாக இருக்க முடியாது, என்னுடைய கண்ணீர் என்ன செய்ய போகிறது பார் என்று vijayalakshmi சீமானுக்கு சாபம் விட்டிருக்கிறார். அது தொடர்பான காணொலி தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடிகை விஜயலட்சுமியை பாலியல் தொழிலாளி என்று seeman தெரிவித்திருந்த நிலையில் அதற்கு தனது ஆதங்கத்தை vijayalakshmi வெளிப்படுத்தியிருக்கிறார். புதிதாக வீடியோ ஒன்றை வெளியிட்டு பேசியிருக்கக்கூடிய vijayalakshmi, என்னுடைய கண்ணீர் சீமானை சும்மா விடாது என்றும் இனி நீ நிம்மதியாக இருக்க முடியாது, என்னுடைய கண்ணீர் என்ன செய்ய போகிறது பார் என்றும் சீமானுக்கு பகிரங்கமாக சாபம் விட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாலியல் தொழிலாளி என seeman விஜயலட்சுமியை தெரிவித்திருந்த நிலையில் vijayalakshmi தற்போது வீடியோ மூலமாக இவ்வாறாக சாபம் விட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீ இனி நிம்மதியாக இருக்க முடியாது, என்னுடைய கண்ணீர் என்ன செய்ய போகிறது பார் என்று சீமானுக்கு vijayalakshmi சாபம் விட்டிருக்கிறார். பாலியல் தொழிலாளி என seeman விமர்சனம் செய்திருந்த நிலையில் கண்ணீருடன் நடிகை vijayalakshmi இவ்வாறாக சாபம் விட்டிருக்கிறார். அது தொடர்பான காணொலி வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நான் ஏன் டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியிலேருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார். பாலியல் தொழிலாளினா நான் இன்னைக்கு வந்து எங்க அக்கா வச்சுட்டு பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா. நான்.